புதிய கட்சிகள் தொடங்குபவர்களை விமர்சிக்கக்கூடாது என மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். தக் லைஃப் திரைப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிக்கு துபாய் செல்வதற்காக நடிகர் கமல்ஹாசன் சென்னை விமான நிலையத்திற்கு வருகை தந்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நம்முடைய குரல் மக்கள் மையத்தின் குரல் மாநிலங்களவையில் ஒலிக்க வேண்டும் என்றும் அது பாரபட்சமில்லாத தமிழர்களுக்கான குரலாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். இதனிடையே தமிழகத்தில் நிறைய புது கட்சிகள் தொடங்கியிருப்பதாக குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு, நானும் புதிய கட்சிதான், புதிய கட்சிகளை விமர்சிக்கக்கூடாது என பதிலளித்தார்.
சார், மேல்சபை எம்பியா இருக்கீங்க, மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கீங்க.
ஆமாங்க, அது நம்ம குரல் அங்கே ஒலிக்க வேண்டும், மையத்தின் குரல் அங்கே ஒலிக்க வேண்டும். அது ஒரு பாரபட்சமில்லாத தமிழர்களுக்கான குரலாக அது இருக்க வேண்டும்.
சார், தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அதிகமான புதிய கட்சிகள் வந்து தொடங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து நடிகர் விஜய் வந்து புதுசாக தமிழ்நாடு வெற்றி கழகம் தொடங்கியிருக்காரு.
நானே புதிய கட்சி தான், அதனால புதிய கட்சிகளை பற்றி விமர்சிக்க கூடாது.